ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஏழு தரமான கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த கன்றுகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஒவ்வொரு கன்றுகளுமே முத்து முத்தாக இருக்கக்கூடிய அட்டகாசமான வளர்ப்பு கன்று தான். அதே மாதிரி ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் ஆஃபரும் கொடுத்துருக்கிறாரு. தமிழ்நாடு ஃபுல்லாகவே வாடகை என்பது இலவசம்னு சொல்லியிருக்காரு. கன்றுகளும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒவ்வொரு கன்றுகளாக பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறாரு. அதனால் இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். இந்த மாதிரி கன்றுகளுடைய வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். அதாவது ஏழு தரமான கிடாரி கன்றுங்க. இதில் ஜெர்சி கன்று இருக்குது, கச்சப் கிடாரி கன்று இருக்குது. கச்சப் கிடாரி கன்றுலாம் நல்ல நெட்டுவாட்டமாக ரொம்ப ரொம்ப தரமான கிடாரி கன்று தாங்க. அதே மாதிரி எல்லா கன்றுகளுமே நல்லா தண்ணி தீனிக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. சுழி சுத்தமான கிடாரி கன்று தான். கன்றில் எந்த ஒரு குறையுமே சொல்லவே முடியாது. வளர்ப்புக்கு நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு வந்து வாங்கிட்டு போகலாம். அவ்வளவு தரமாக இருக்குது கன்றுகள். இந்த ஏழு கன்றுகளுடைய விலை தொண்ணூறாயிரம் ரூபா ரேட் வருது. அவர் வீட்டிலேயே விற்பனை செய்கிறதுனால வெறும் எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கே கொடுத்துட்றாரு. அதுலேயும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் செஞ்சு தராரு. இந்த ஏழு கன்றுகளை நீங்கள் சேர்த்து வாங்கும்போது தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி வாடகை இல்லாமல் கன்றுகளை நீங்கள் வாங்கிக்கலாம். கன்றுகளுக்கு உண்டான ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். நீங்கள் வேறு பக்கம் கம்பேர் பண்ணி கூட பாருங்கள். ஆனால் இவர் தான் கன்றுகளும் குறைவான விலையில் கொடுக்குறாரு, ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டும் கொடுக்குறாரு. வேறு எங்கேயுமே கிடைக்காத இந்த ஆஃபர். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்லேயே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி உடனே வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தெரியும் ஒவ்வொரு கன்றுகளுமே எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்குது, எந்த அளவுக்கு தீவனம் சாப்பிடுது அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரியும். அதனால் ஸ்கிப் பண்ணாத வீடியோவை பாருங்கள். நாளைக்கும் இதேமாரி கன்றுகளுடைய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.